அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ஒரு தலைப்பு வந்து அல் இக்லாஸ் அல் ஃபலக் அன்னாஸ் அத்தியாயத்தின் சிறப்புகள். 3 அத்தியாயம், சின்ன சின்ன சூறா இருக்குல்ல அது. அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் எனக்கு சில வசனங்கள் அருளப்பட்டுள்ளன, அவற்றையொத்த வசனங்கள் முன்னென்போதும் காணப்பட்டதில்லை, முன்னாடி எப்போதுமே நான் காணப்பட்டதில்லை அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்கிறாங்க. அவை அல்மு அவ்விதத்தை எனப்படும், அதான் இந்த அத்தியாயம்தான் 113 114 ஆகிய அத்தியாயங்களாகும் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் வந்து உக்பா பின் அமீர் அலி. நூல் வந்து முஸ்லீமில் 1483, திருமதியில் 2827. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது படுக்கைக்கு சென்றால் ஒவ்வொரு இரவிலும் தமது உள்ளங்கைகளை இணைத்து அதில் குல்ஹு அல்லாஹு அஹத், குல் அவுது பிரப்பின் ஃபலக், குல் அவுது பிரப்பின் நாஸ் ஆகிய அத்தியாயங்களை ஓதி ஊதிக்கொள்வார்கள். பிறகு தம் இரு கைகளால் அவை எட்டும் அளவிற்கு தமது உடலில் இயன்ற வரையில் தடவிக்கொள்வார்கள். முதலில் தலையில் ஆரம்பித்து பிறகு முகம், பிறகு தம் உடலின் முற்பகுதியில் கைகளால் தடவி கொள்வார்கள். இவ்வாறு 3 முறை செய்வார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இதை அறிவிப்பவர் வந்து ஆயிஷா அலி அவர்கள். தன்னுடைய மனைவி பக்கத்தில் இருக்கும் பொழுது இந்த மாதிரி தூங்கும்போது இந்த மாதிரி சொல்லிட்டு, இதுதான் திருஷ்டி துவா. இப்போ உள்ள காலகட்டத்தில் திருஷ்டின்னு சொல்லி கயிறு கட்டிக்கிறது, முட்டையை இந்த மாதிரி ஒருத்தவங்ககிட்ட கொடுத்து முட்டையை இது பண்ணுறது, இதெல்லாம் திருஷ்டி. முட்டையில் திருஷ்டி கழிப்பாங்க. இந்த மாதிரி பட்டை மிளகாவில் திருஷ்டி கழிக்கிறது, உப்பு போட்டு இதெல்லாம் அல்லாஹ் மூட நம்பிக்கை. இந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் தயவு செய்து செய்யாமல் அல்லாஹ் சொன்ன நேரான வழியில் அல்ஹம்துலில்லாஹ் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சு உங்கள் உடம்புல நீங்கள் தினமும் நைட்டு தூங்கும்போது தடவிட்டு படுத்தீங்கன்னா உங்களை உள்ள திருஷ்டியெல்லாம் போயிடும். அல்ஹம்துலில்லாஹ். அதுதான் திருஷ்டி துவான்னா இதுதான் அல்லாஹ் சொல்லி கொடுத்துருக்கான் நமக்கு. அதை நீங்கள் முறையாக செஞ்சு அல்ஹம்துலில்லாஹ் திருஷ்டியை எடுத்துக்கோங்க. மற்றபடி இந்த மாதிரி செய்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. முட்டை வேஸ்ட்டு, பட்டை மிளகா வேஸ்ட்டு, காசு வேஸ்ட்டு, வீண் விரயம். அந்த வீண் விரயம் செய்கிற காசில் வேறு யாருக்காவது ஒரு நல்ல சாப்பாடு வாங்கி கொடுத்தா கூட அல்ஹம்துலில்லாஹ் நன்மை. வீண் விரயத்தினால தான் அதிகமாக காசு போகுது மக்களே. அதனால் வீண் விரயத்தை தவிர்த்து அல்ஹம்துலில்லாஹ் கஷ்டப்பட்டு தான் காசை சம்பாதிக்கிறீங்க. அந்த காசை ஒரு நல்ல வழியில் செலவு செய்ய முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஷைத்தானின் ஊசலாட்டம். அந்த மாதிரி முடிச்சுகளில் ஊதும் சைத்தான்கள்.
முடிச்சுகளில் ஊதுபவையான ஷைத்தான்களின் தீங்கிலிருந்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அத்தியாயத்தை சொன்னாங்க. அத்தியாயம் 113 வசனம் 4 இது குறித்து சொல்லியிருக்காங்க. உங்களில் ஒருவர் உறங்கும் போது உங்கள் தலையில் பின் பக்கத்தில் ஷைத்தான் 3 முடிச்சுகளை போட்டு விடுகிறான். ஒவ்வொரு முடிச்சின் போதும் இன்னும் உனக்கு நீண்ட இரவு ஓய்வெடுக்க எஞ்சி உள்ளது. ஒவ்வொரு முடிச்சிலையும் உனக்கு இன்னும் நீண்ட இரவு இருக்கு ஓய்வெடுக்க, அதனால ஓய்வெடுக்க எஞ்சி உள்ளது, ஆகவே நீ உறங்கு என்று உங்களை கூறி உங்களை விழிக்க விடாமல் உறங்க வைத்து விடுகிறான். அதான் ஃபஜருக்கு எந்திரிக்க முடியாம அந்த டைம் தான் ரொம்ப மனிதர்களுக்கு ரொம்ப அலுப்பு எந்திரிக்கிறதுக்கு. இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் எந்திரிக்கணும்னு முயற்சி பண்ணேன், சைத்தான் கெடுத்துட்டான், எந்திரிக்க முடியல. அந்த மாதிரி தான் ஷைத்தான் வந்து 3 முடிச்சு போடுவான். அதை தாண்டி அல்ஹம்துலில்லாஹ் நம்ம எந்திரிச்சிட்டோம்னா ஒரு முடிச்சு அமைஞ்சிரும். இன்னமும் உனக்கு நேரம் இருக்கு, நீ தூங்கு தூங்குன்னு சொல்லி சைத்தான் நம்மளை தாளாட்டி படுக்க வச்சு தூங்க வச்சிருவான். நீ உறங்கு என்று கூறி உங்களை விழிக்க விடாமல் உறங்க வைத்து விடுகிறான். நீங்கள் அவனது கூற்றை ஏற்காமல் கண் விழித்து அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தால் ஒரு முடிச்சு அவிழ்ந்து விடுகிறது. நீங்கள் அங்கத்தை சுத்தி ஒழு செய்தால், உங்க உடம்ப நீங்க சுத்தப்படுத்திக்கிட்டீங்கன்னா மற்றொரு முடிச்சு அவிழ்ந்து விடுகிறது. ஒழு செய்யும் பொழுது நீங்கள் தொழுது விட்டால் 3 முடிச்சுகள் முழுவதும் அவிழ்ந்து விடுகின்றன. அதில் ஃபர்ஸ்ட் எந்திரிச்சிட்டா ஒரு முடிச்சு அவிழ்ந்துரும், ரெண்டாவது உதவு செஞ்சால் அந்த இரண்டாவது முடிச்சு அவிழ்ந்துரும், மூணாவது நீங்கள் தொழுதுட்டீங்கன்னா அந்த முழுவதுமே அந்த 3 முடிச்சு அவிழ்ந்துரும். அதைத்தான் நபிகள் நாயகம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் சுறுசுறுப்புடனும் அந்த காலை பொழுதை சுறுசுறுப்புடனும் உற்சாகத்துடனும் காலை பொழுதை அடைவீர்கள். இல்லையெனில் மனக்குழப்பத்துடனும் சோம்பலுடனும் காலை பொழுதை அடைவீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், நல்லா எவ்வளோ அருமையாக ஷைத்தானை பற்றி சொல்லியிருக்கான் பாருங்க. இந்த மாதிரி ஷைத்தானுடைய பேச்சை நம்ம கேட்காம ஃபஜருக்கு எந்திரிச்சு அல்ஹம்துலில்லாஹ் அந்த நாளை உற்சாகமாக கழிக்கிற பாக்கியத்தை அல்ஹம்துலில்லாஹ் நம்ம எல்லாரும் பெறுவோம். இதை அறிவிப்பவர் அபு ஹுரைரா அலி அவர்கள். நூல் வந்து புகாரில் 1142. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனக்கு ஆயத்து குர்சி அது அந்த ஓதுறதில் வந்து சிறப்பு. ஆயத்து குர்சி ஓதுறதுனால என்ன சிறப்பு அப்படின்னு அல்ஹம்துலில்லாஹ் பார்ப்போம். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபுல் முன்திரே, இவ்வேதத்தில் உமக்கு தெரிந்த வசனங்களிலேயே எந்த வசனம் மிகவும் மகத்தானது என்று தெரியுமா என்று கேட்டார்களாம். அதற்கு அல்லாஹும் அவருடைய தூதருமே நன்கு அறிந்தவர்கள் என்று கூறினேன். அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு மட்டும்தான் இது தெரியும் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்கள், அபுல் முந்திரே, இறை வேதத்தில் உமக்கு தெரிந்த வசனங்களிலேயே எந்த வசனம் மிகவும் மகத்தானது என்று தெரியுமா என்று மீண்டும் கேட்டார்களாம்.
அதற்கு அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவல் அல் ஹய்யுல் கையூம் என தொடங்கும் அல் பகரால 2வது அத்தியாயம் வசனம் 255வது வசனம்தான் சிறந்ததுன்னு என விடையளித்தேன். உடனே அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகிழ்ச்சியோடு எனது நெஞ்சில் ஒரு தட்டு தட்டிவிட்டு, இப்படி தட்டிட்டு, அல்லாஹ்வின் மீது ஆணையாக உமது கல்வி ஆற்றல், உம்முடைய கல்வி ஆற்றல் உம்மை நெகிழ செய்யட்டும் அப்துல் முன்தஹீரே என்றார்கள். அந்த அபுல் முன்தஹீரே அவருடைய பேர். அவர் இந்த விஷயத்தை சொன்னதும் நபிக்கு வந்து உண்மையை அந்த ஒரு விஷயத்தை சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு. அல்ஹம்துலில்லாஹ் ஆயத்து குர்சியை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் நம்ம அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி கொஞ்ச நேரம் துவா கேட்டுட்டு ஆயத்து குர்சி வசனத்தை ஓதிட்டு அல்லாவுக்காக நம்ம துவா கேட்டால் மரணத்தை தவிர சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு இந்த மரணம் தான் நமக்கு தடையாக இருக்குமா. அந்த ஒவ்வொரு தொழுகையிலையும் ஆயத்து குர்சி ஓதுனா நம்ம சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு தடையாக இருக்கிறது மரணம் மட்டும்தான். அதை தான் அல்லாஹ் சொல்கிறான். இந்த ஆயத்து குர்சியை நம்ம ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் ஓதுனா சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு மரணம் தான் தடை. மரணம் மட்டும் இல்லாட்டி அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சொர்க்கத்துக்கு போயிடலாம். அதை தான் அல்லாஹ் நமக்கு தெளிவாக சொல்கிறான். அல்ஹம்துலில்லாஹ் ஒவ்வொரு தொழுகையிலையும் இன்ஷா ஆயத்து குர்சி அத்தியாயத்தை வசனத்தை ஓத முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது என்னுடைய புது சேனல். அல்ஹம்துலில்லாஹ் இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அல்லாஹ்வுடைய அந்த சேனல் வந்து குர்ஆன் வசனத்தை ஓதிட்டுருக்கேன். இந்த சேனல் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய அற்புதத்தை, நான் அல்லாஹ்வுடைய அதிசயத்தை எல்லாம் காட்டணுன்னு தான் அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ் இதுக்கும் உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.